சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. இன்று சுவாமியினுடைய பெரும் கருணையோடு அடியார்களோட, முதல்ல அடியார்கள் தான் கடவுள். ஐயா மகேஷ் ஐயாவோட இன்னைக்கு சாமி திருவருள் கூட்டியிருக்கிறாரு. அதுவும் இல்ல, நினைத்தாலே முக்தி அளிக்கக்கூடிய திரு அண்ணாமலை. இன்று மாட்டுப் பொங்கல். மாட்டுப் பொங்கல் என்றாலே அடியார்கள் நினைவில் வருவது திருவூடல். எம்பெருமான் உண்ணாமுலை அம்மையும் அருணாச்சலேஸ்வரர் பெருமானும் இங்கு சண்டை போடும் ஒரு நிகழ்வாக இங்கு நடக்கக்கூடிய ஒரு விழா. ஏன்னா கணவன் மனைவி எப்படியெல்லாம் இருக்கணும், சண்டை போட்டாலும் உடனே கூடிக்கணும்ன்றதுக்காக சுவாமி திருவருள் ஒரு நாடகம் ஆடியிருக்கிறாரு. அந்த இன்று வந்து அது சிறப்பாக நடக்கும் விழா நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சில நேரத்தில் சுவாமி மாடவீதி சுத்தி கொண்டிருக்கிறார். மூன்று முறை பிரகாரம் சுத்தி வந்த பிறகு திருவுடல் நடக்கும். திருவுடல் அனைவருக்கும் இனிய மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அனைவரும் மண்ணி நல்ல வண்ணம் ஆளலாம் ஐயகடும் எண்ணி நல்லகதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணி நல்லதுரும் கழுமல வளநகர் பெண்ணி நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததை. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அண்ணாமலையும் அண்ணா போற்றி,
கண்ணாரமுத கடலே போற்றி.
அண்ணாமலையாருக்கு அண்ணாமலை அம்மனுக்கு அர்த்தநாரீஸ்வர பெருமானுக்கு அரோகரா அரோகரா.
அரோகரா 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 அரோகரா.